Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya channel இன்றைக்கி என்ன பார்க்கலாம்னா ஒரு உருளைக்கிழங்கு கறி தான். அதுக்கு நான் வந்து கடலெண்ணெய் ஊற்றி பிரியாணி இலை ஒன்றே ஒன்று மட்டும் போட்டு வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கிக்கிறேன். நல்லா வணங்கிருச்சு. இந்த சைடில் நான் 3 உருளைக்கிழங்க மஞ்சள் பொடி போட்டு வேக விட்டு வச்சுருக்கேன். வேக வச்சுட்டு இதை அப்படியே போட்டுக்கலாம். போட்டுட்டு அடுத்து நான் வந்து இதை பாருங்கள், சோம்பும் தேங்காவும், அதாவது ஒரு 3 சில்லு தேங்காவும் நான் கிரேவி பதத்துக்கு பண்ண போகிறேன், ரசத்துக்கு கூட்டு மாதிரி. அதனால் அது வந்து சோம்பும் தேங்காவும் போட்டு அரைச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடரும் தனி மிளகாத்தூளும் கொஞ்சோண்டு எடுத்துருக்கேன். இப்போ வந்து இதில் போட்டுக்கலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றி கொஞ்சோண்டு கழுவுன மிக்சி கழுவுன தண்ணியை ஊற்றிருக்கேன். அப்புறம் கொஞ்சோண்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கின பிறகு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த கறி சூப்பராக இருக்குங்க. காஷ்மீர் சில்லி போடுங்க போடுங்க, கலர்ஃபுல்லாக இருக்கும், காரம் கம்மியாக இருக்கும். அதனால தான் நான் கொஞ்சம் தனி மிளகாத்தூளும் போட்டிருக்கேன். இதை போட்டு சூப்பராக இருக்கும் இந்த கறி. அதாவது சைவ பிரியர்களுக்கு இது கறி கூட்டு மாதிரி இருக்கும். இது வந்து ரச சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே, அதாவது மழு மழுன்னு இருக்கிற சாப்பாடுக்குலாம் சூப்பராக இருக்கும். சாம்பாருக்கு, வெரைட்டி ரைஸு, உருளைக்கிழங்கு பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அவங்களுக்குலாம் இந்த மாதிரி வச்சு கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். கொதிக்கட்டும். அந்த பச்சை வாடையெல்லாம் போன பிறகு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். கேமரா இது கொஞ்சம் இதாக தாங்க இருக்கும், குவாலிட்டி கம்மியாக தான் இருக்கும், மன்னிச்சுக்கோங்க. என்கிட்ட இருக்கிறத வச்சு நான் எடுக்கிறேன். இந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணுறோம்னா, அதாவது சட்டியில் ஒரு கலராக தெரியுது, இதில் ஒரு கலராக தெரியுது. என்ன பண்ணுறது, மிளகு சீரக பொடியும் போட்டுக்கிறேன். எதுக்கு மிளகு சீரக பொடினா, மிளகு கொஞ்சம் காட்டமாக இருக்கும், சீரகம் வந்து நம்ம உருளைக்கிழங்குல, அதனால வந்து உருளைக்கிழங்குக்கு இதாக இருக்கும் வாய்வு. அதனால அந்த ஜீரணத்தன்மைக்காண்டி சீரகத்தூள் போடுறேன். ரெண்டுமே நான் கலந்து தான் வச்சுருக்கேன். இப்போ நல்லா கொதித்து வற்றி வரட்டும், நான் காமிக்கிறேன்.
அவ்வளோதாங்க, தண்ணியெலாம் வற்றி நல்லா கிரேவி பதத்துக்கு நல்லா வந்துருச்சு. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஈஸியாக இருக்கும், சிம்பிளாக பண்ணி பாருங்கள். Thank you, bye.